السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا يتدبرون القرآن أم على قلوبهم أقفالها. صدق الله العلي العليم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: إن لكل شيء ثقالة وثقالة القلب ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வுலகத்திலே மனிதர்கள் சிலரை பொருளாதார சூழ்நிலைகளை வைத்து பணக்காரர்கள் என்றும் ஏழைகள் என்றும் நாம் பிரித்து வைத்துள்ளோம். அதேபோல நல்ல பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்களை கண்ணியமானவர்களாகவும், ஒரு சில தவறான பாரம்பரியம் உள்ளவர்களை தவறான கண்ணோட்டத்திலும் நாம் பார்த்து வருகின்றோம். அதே போல நல்ல அறிவு சார்ந்த கருத்துக்களையும் ஞானங்களையும் புத்தி கூர்மையும் உடையவர்களை அறிவாளிகள் என்றும், புத்தி கூர்மை கம்மியாகவும் கல்வி அறிவு குறைபாடாகவும் உள்ளவரை முட்டாள்கள் என்றும் நாம் பிரித்து வைத்துள்ளோம்.
அறிவாளி ஞானிகள் என்று சொன்னால் அவருடைய கருத்துக்கே ஒரு சில தத்துவார்த்தங்கள் இருக்கும். இன்றைக்கு மக்களுக்கு எது தேவையோ அத்தகைய கொள்கைகளை, கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லக்கூடியவராக அந்த அறிஞர்கள், ஞானிகள், தத்துவார்த்தமுடையவர்கள், தத்துவ ஞானிகள் இருப்பார்கள். தத்துவ ஞானி என்று சொன்னாலே நம்முடைய குறிப்பாக வரலாற்று கலைகளை படிக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் அல்லது படித்து முடித்த இளைஞர்களிடத்தில் கேட்டோம் என்று சொன்னால், ஆம், தத்துவ ஞானி என்று சொன்னால் சாக்ரட்டிஸை சொல்லலாம், பிளாட்டோவை சொல்லலாம், அரிஸ்டாட்டிலை சொல்லலாம் என்று குறிப்பாக இந்த மூன்று நபர்களை மாத்திரம்தான் குறிப்பிடுவார்கள். கண்ணியமானவர்களே, இவர் கிமு 400-500 வாழ்ந்த கிரேக்க தத்துவ ஞானிகள் தான் இவர்கள் எல்லாம். இவர்கள் கூறிய கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே எத்தனையோ விதமான விளக்கங்களை எடுத்து கூறினாலும் அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்கள், அரசர்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார்கள் தெரியுமா? சாக்ரடீஸ் விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டார். எத்தனையோ இடத்திலே ஒரு சில தத்துவ ஞானிகள் அடையாளம் தெரியாமல் ரயில்வே ஸ்டேஷனிலெல்லாம் இறந்து கிடந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த தத்துவ ஞானிகளுக்கெல்லாம் ஈடுபட்டு இருக்கின்றது. குறிப்பாக சொல்வார்கள், சாக்ரட்டிஸுடைய அந்த தத்துவங்களை கேட்பதற்காக மாணாக்கர்கள் எல்லாம், மாணவர்கள் எல்லாம் அவருடைய சபையிலே வந்து கைகட்டி அமர்ந்து அவருடைய கொள்கையை கேட்பதற்காக காத்திருந்தார்கள். இவர் ஒரு பக்கம் ஞான கருத்துக்களை, தத்துவார்த்தங்களை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டே இருக்கையிலே வீட்டிலே தான் கட்டிய மனைவி இவருடைய பேச்சை 1% கூட கேட்காமல் திட்டிக்கொண்டே இருக்கிறார். 24 மணி நேரம் திட்டமிலே உட்கார்ந்திருக்கின்றார். சிறிது நேரம் கிடைக்குகின்றது. வீட்டிலே இருந்து வந்த மனைவி ஒரு குடம் தண்ணீரை அள்ளி வந்து இவர் சாக்ரடீஸை மேலே ஊற்றி விடுகின்றார். மாணவர்களெல்லாம் கேட்கின்றார்கள், என்ன குருவே இப்படிப்பட்ட நிலைமையா உங்களுக்கு என்று கேட்கின்ற பொழுது, இல்லை, இவ்வளவு நேரம் இடி இழுத்தது, இப்பொழுது மழை வந்து விட்டதுன்னு சொன்னார்கள். இந்த தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்களை தன் மனைவியோடு கேட்பதற்கு தயார் கிடையாது. ஆனால் இஸ்லாத்திலே இப்படி யாராவது தத்துவ ஞானி இருக்கிறார் என்று பார்த்தால் இது போன்ற தத்துவ ஞானிகள் வெறுங்கத்திலே இல்லை. ஆனால் அல்லாஹ் ஒருவரை இவர் தத்துவம் கொடுக்கப்பட்டவர், தத்துவ ஞானி என்று கூறி காட்டுகிறான் தன்னுடைய திருமறையிலே. ஆத்தைனா லுக்மான் அல் ஹக்மா, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலுக்கு நாம் ஞான கருத்தை கொடுத்தோம். அவர்கள் பேசுவதெல்லாம் ஞானம், ஆன்மீகம், தத்துவமான கருத்துக்களைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹுவாலேயே சான்றிதழ் வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஞானிதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். கண்ணியமானவர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தத்துவங்களை பற்றி கூறுவோம் என்று சொன்னால், அவர் பேசிய ஒவ்வொரு நடைமுறையில் இருந்தும் ஒவ்வொரு மனிதர்கள் படிப்பினை பெறக்கூடிய அளவுக்கு தகுதியான கருத்துக்களை கூறுவார்கள். குறிப்பாக அவர் சொன்ன தத்துவங்களை அல்லாஹ் திருமறையிலே ஒரு பக்கத்திலே முழுமையாக கூறி காட்டுகின்றான். அது மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ஞான கருத்துக்களை வாழ்வியல் இம்மை மறுமைக்கான தேவையான கருத்துக்களை எடுத்து கூறுகின்ற பொழுது சொல்வார்கள். அவர்கள் முதல் படிப்பினை எப்படி தெரியுமா? யா புனைய, என்னுடைய அருமை மகனே என்றுதான் ஆரம்பிப்பார்கள். இந்த வாசகத்திலிருந்து நாம் முதலில் யதார்த்தமாக உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது கருத்துக்கள் சுதந்திரமாக அடுத்தவருக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தான் பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக தன்னுடைய குடும்பத்தார்களுக்குத்தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, கூ அம்புசக்கும் வஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகை நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிக்காட்டுவான். அதே போலதான் லுக்மான் நபி தன்னுடைய பிள்ளைக்குத்தான் அத்தனை கருத்துக்களையும் சொன்னார்கள். ஏன் தெரியுமா? தன்னுடைய ஞான கருத்துக்கள் தத்துவங்கள் அத்தனையும் முதல் முதலில் எடுத்து நடக்க வேண்டியது தான் பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்துவார்கள். இப்படிப்பட்ட எண்ணற்ற கருத்துக்களை லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியிருந்தால் கூட இந்த ஜும்மாவின் வாயிலாக அவர்கள் கூறிய ஒரு 8 தத்துவங்கள் மனித வாழ்விலே மனிதன் வெற்றி பெற வேண்டுமா என்று படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கின்றார்கள். தான் பள்ளி கல்வியிலே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசை இருக்கின்றது. வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் தன் வாழ்விலே வெற்றி பெற்று மேலே வர வேண்டும் என்று எண்ணம் இருக்கின்றது. சற்று ஏறக்குறைய 50 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் தான் இவ்வளவு காலம் வாழ்ந்துவிட்டோம், இனி வாழ்வை வெற்றி பெற்று சுமணத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் உள்ளத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் சொன்னால், இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த 8 கருத்துக்கள் அதிலே 4 விஷயங்கள் தங்களுடைய அவயங்கள் சார்ந்த விஷயங்கள், இவைகளை நீங்கள் பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும். மற்ற 4 விஷயங்கள் நீங்கள் உள்ளபூர்வமாக நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், இதா குந்த ஃபிஸ்ஸலாத்தி ஃபஹ்ஃபல் கல்பக, நீ தொழுகையிலே அல்லாஹ்வை வழிபட வேண்டும் என்று பள்ளிவாயிலுக்கு வந்து தக்பீரை கட்ட முற்பட்டு விட்டால், தக்பீரை கட்டிவிட்டால் ஃபஹ்ஃபல் கல்பக, உன்னுடைய கல்வை நீ பாதுகாத்துக் கொண்டு சொல்கின்றார்கள். ஏன் தெரியுமா? தக்பீர் கட்டியுடன் கேட்டால் தான் தெரியும். அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டியுடன் வந்தோமே, பைக்கில் வந்தோமே, பைக்கு சாவி எடுத்தமா எடுக்கலையே, இப்போ தக்பீர் கட்ட முடியும், லேசாக பாய்க்கில் தொட்டு பார்ப்பான், ஞாபகம் வரும். என்னென்ன மறந்ததோ அத்தனையுமே தொழுகை வந்தால் ஞாபகம் வரும். அது மட்டுமல்ல, தொழுவு முடிச்ச போது ஆலிம்சா முதல் காலத்தில் என்ன சூறா ஓதுனாங்க, ரெண்டாயிரம் காலத்தில் என்ன சூறா ஓதுனாங்க கேட்டால் பாதி பேருக்கு மேலே தெரியாத பதில் வரும். ஏன்னு சொன்னால் சைத்தானுடைய சேட்டைகளோடு கல்புகளை நாம் பாதுகாக்கிறதின் காரணமாக. இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக விரிவாக சொல்கின்றேன். இரண்டாவதாக சொல்லுவார்கள், இதா குந்த ஃபித்தாமி, சாப்பிடுவதற்காக நீ அமர்ந்து விட்டால் ஃபஹஃபல் ஹல்கக, உன் தொண்டையை நீ பேணிக்கொள். சாப்பாடு என்று சொன்னால் உன் தொண்டையை பேணிக்கொள் என்று சொன்னால் ஹலாலான உணவுகளை சாப்பிடு. இது ஒரு கருத்து. மற்றொரு கருத்து, உனக்கு எது ஆகுமோ. இன்னைக்கு நிறைய பேர் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, நிறைய பேர் ப்ரெஷர் இருக்காங்க, ஹார்ட் சமான பிரச்சனை இருக்காங்க. என்னதே இருந்தால் சுகர் இருந்தால் கூட 400க்கு மேலே இருக்கேன். ஸ்வீட்டை பார்த்தோன்னு லட்டை பார்த்தோன்னே இந்த காஜு கத்திலன்னு சொல்கிறாங்க, ஸ்வீட்டை பார்த்தோன்னே அது வாட்டுக்கு இருந்துட்டு போகுது, ஒன்று எடுத்து வாயில் போடுவோம் போடுவாங்க, 400 450 போயிடும். இதைத்தான் சொல்லுகின்றார்கள், இதா குந்த ஃபித் ஆமி, நீ உணவுக்கு உணவுக்காக உட்கார்ந்து விட்டால் ஃபஹ்ஃபல் ஹாக்கக, உன் தொண்டையை பேணிக்கொள், உன் தொண்டைக்கு உன் உடம்புக்கு எது ஆகுமோ அவைகளை நீ எடுத்துக்கொள். மூன்றாவது சொல்வார்கள், இதா குந்த ஃபி பைத்திய கைரிக்க, நீ யாராவது சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு செல்வாய் என்று சொன்னால் ஃபஹ்ஃபல் ஐனைக்க, உன் இரு கண்களையும் பாதுகாத்துக்கொள். அடுத்த வீட்டுக்கு செல்கின்றோம், நினைக்கலாம் நம்முடைய அக்கா வீடு தானே, மாமா வீடு தானே, மாமி வீடு தானே, சாச்சி வீடு தானே நினைக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் அந்நிய பெண்கள் தான். நீ வீட்டுக்கு சென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், வீட்டுக்கு சென்றால் கதவுக்கு நேரம் நிற்காதீங்க, சலான் சொல்லிட்டு தள்ளி ஓரத்தில் இல்லைங்க. ஏன் தெரியுமா சொல்கிறாங்க? அந்த பெண்கள் யதார்த்தமாக வீட்டிலே ஒரு சில ஆடை விதிகளோடு இருக்கக்கூடும்.
அவ்வாறு பார்த்து நேராக சென்றுவிட்டால் அந்த அந்நிய பெண்ணை தவறான கோலத்தில் பார்த்து உனக்கு தவறான மனோ இச்சை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சொல்கின்றார்கள். இதா குந்த பி பைத்த கைரிக்க ஃபஹ்ஃபல் ஐனைக்க, உன் கண்களை பாதுகாத்துக்கொள். இதா குந்த பைனநாஸ், மக்களுக்கு மத்தியிலே இருந்துவிட்டால் ஃபஹ்ஃபல் லிசானக், மக்களுக்கு மத்தியிலே 4 பேரோட 5 பேரோட 10 பேரோட உட்கார்ந்து விட்டால் நீங்கள் என்ன இங்கே நல்லா இருப்பீங்க. இப்போ இது சின்ன பள்ளிவாசல், எந்த பிரச்சனையுமே இருக்காது. தொழுவை முடிச்சா ஸ்கூல் பள்ளியும் இந்த ஓடி போயிடுவீங்க, எல்லாரும் கலந்து போயிடுவாங்க. நம்ம ஜும்மா பிளேஸில் பாருங்கள், தொழுவு முடித்தோடனே அங்கே ஒரு ரவுண்ட் ரவுண்டாக உட்காந்து பேசியிருப்பாங்க. என்ன பேசுவாங்க? இன்றைக்கி ஆரம்பிச்சா என்ன பயம் பேசுனாங்க, அது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ண போகிறாங்களா? விஸ்வலாண்டு ஆரம்பித்தோமாக்கு அடுத்தவன் மாமிசத்தை சாப்பிடக்கூடிய புறம் பேசுகின்றோம். ஒன்று அடுத்தவர்களை குறை பேசி பேசுகின்றோம், அல்லது சினிமாக்களை சம்பந்தமாக விமர்சனம் செய்கின்றோம், அல்லது விளையாட்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம். ஆக மொத்தத்திலே நீ தொழுதையெல்லாம் வெளியிலே கழுத்தை சிறிவிட்டு நீ பேசாமல் அமைதியாக இருந்தால் கூட இவை வலுக்கட்டாயமாக உன்னை தேடி வந்துவிடும். ஆகையால் நீ 4 பேரோட பொது சபைகளை வீற்றிருந்தால் உன்னுடைய நாவை நீ பேணிக்கொள் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஐந்தாவதாக சொல்லுவார்கள், நீ பிறருக்கு செய்த உபகாரம் யாருக்காவது நீ நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்தாக்கேன் அந்த உதவியை அப்படியே மறந்துடு. என்ன சொல்லுவான் தெரியுமா? செஞ்சு 10 வருஷம் இருக்கு, ஒரு காலத்தை அவனுக்கு என்னெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், அவனுக்கு கஷ்டப்பட போதும், அதை செஞ்சு இதை செஞ்சேன், நன்றி இல்லாமல் இருக்குன்னு பேசுவோம். சொல்கிறாங்க. அதை பற்றி பேசவே பேசாத. அதே நேரத்தில் உனக்கு யாராவது கெடுதல் செய்திருந்தால் அந்த கெடுதலை அப்போவே மறந்துடு. அதே நினச்சிக்கிட்டு இருக்காத. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சாகுற வரைக்கும் மறக்க மாட்டான்டா, அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பான். எவ்வளோ செஞ்சா தெரியுமா அவன் அந்த காலத்தில் என்ன பேச்சு பேசுனா தெரியுமா, இவனை மறக்கவே மாட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மறக்கவே மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் வெற்றி பெறவே முடியாது. எப்பொழுது மறக்க கற்றுக்கொள்கின்றீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழி உங்களுக்கு வாயில் திறந்து விடப்படுகின்றது. அதே போல 2 விஷயங்களை நீ மறந்து விடாதீர்கள். ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் ஃபஸம்ம வஜுஹுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். நீங்கள் தனிமையிலே தனி நபராக உங்கள் வீட்டில் உள்ள டாய்லெட்டில் இருந்தால் கூட சரி, இரண்டாவதாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஞாபகம் வைத்தீர்கள் சொன்னால் நிச்சயமாக எந்த விதமான தவறுகளும் இழைக்கக்கூடிய வாய்ப்புகள் வராது. அடுத்ததாக சொல்வார்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு நாள் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும். இதையும் மறந்து விடாதீர்கள். மரணத்தை நேர்ந்தால் எந்த விதத்தில் பாவங்கள் செய்யக்கூடிய எண்ணம் வராது. இந்த 8 விஷயங்களையும் நீ பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாக நீ எந்த துறையிலே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அந்த துறையிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கின்றார்கள்.
அருமையான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த 8 கருத்துக்களும் ஒவ்வொரு ஜுமாக்களிலே தனித்தனியாக பேசக்கூடிய ஒரு கருத்து தான். இந்த ஜுமாவிலே இருக்கக்கூடிய இந்த குறுகிய நேரத்திலே கல்வை பற்றி மட்டும் ஏன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் நீங்கள் தொழுக போகும்போது உங்களை கல்வை நீ பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், கல்பு அந்த தொழுகையிலே இணைந்திருந்தால் மட்டும்தான் எதற்காக நாம் தொழுகின்றோமோ அந்த நோக்கம் நிறைவேறும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன ஃபில் ஜஸதி முலுகத்தும், உங்கள் உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா ஸலஹத் ஸலஹத் ஜஸது குல்லுஹு வ இதா ஃபஸதத் ஃபஸதத் ஜஸது குல்லுஹு. அந்த சதை துண்டு சீர்பட்டு விட்டால் உங்கள் உடல்கள் முழுமையுமாக சீர்பட்டு விடும். ஒருவேளை அந்த சதை துண்டு பாழ்பட்டு விட்டால், குழப்பமடைந்து விட்டால், வீணாகிவிட்டால் உடலே முழுக்க முழுக்க வீணாகிவிடும். கண்ணியமானவர்கள், வகையில் கல்வு, அதுதான் இதயம் என்று சொன்னார்கள். இந்த இதயத்தை நாம் ஒழுங்காக வைத்திருந்தால் இந்த தொழுகை எதற்காக தொழுகின்றோமோ அதன் நோக்கம் நிறைவேறும். அல்லாஹ் இந்த இதயத்தை பற்றி வேறொரு ஆயத்திலே இதை சொல்லி காட்டுவான். நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், குர்ஆனை நீங்கள் குர்ஆனுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் கேட்பான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன, நீங்கள் குர்ஆனை ஆராய்ந்து பார்க்கவில்லையா? குர்ஆனிலே எண்ணற்ற கருத்துக்கள், குர்ஆனிலே எண்ணற்ற ஆராய்ச்சிக்கு தேவையான கருத்துக்கள், குர்ஆனிலே உங்கள் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்கள், குர்ஆனிலே உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுவதற்கு தேவையான கருத்துக்கள் கொட்டி கிடக்கின்றது. அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஆராய்ச்சி செய்யவில்லையா? அம் அலா குலூபி மக்வாலா, ஏப்பா ஆராய்ச்சி செய்யணும் இல்லை, உங்கள் இதயத்தில் பூட்டு போட்டிருக்கான். அதான் கேட்குறான், இதயத்தில் யாருக்கு பூட்டு போடப்பட்டு விட்டதோ அவர்களுக்கு ஆராய்ச்சி சிந்தனை, அல்லாஹுடைய படைப்பனங்களையும் அல்லாஹ் படைத்த தந்த விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் இருக்காது என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். வேறொரு இடத்திலே லக்கது தரானா கசீரம் ஜின்னி வல் இன்ஸ், நரகத்திற்காக நாங்கள் அதிகமான ஆண்களையும் ஜின்களையும் மனிதர்களையும் ஜின்களையும் தயார்படுத்தி கொண்டு வைத்திருக்கிறோம் என்று கூறக்கூடிய அல்லாஹ் அவர்கள் லா யஃப்கஹூன பிஹா, அந்த கல்வை கொண்டு அவர்கள் எந்த விதத்திலே ஆராய்ச்சி செஞ்சது கிடையாது, சிந்தித்தது கிடையாது. ஒருவேளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அந்த இதயத்தை வைத்து நீங்கள் சிந்தித்து பார்த்திருந்தால் நீங்கள் நரகத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்காது என்று சொல்லி காட்டுவான். அதே இடத்துல வேறு இடத்துல காவிர்களை பற்றி கூறி காட்டுகிறதா சொல்வான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், ஏன் இவர்கள் காபிராக இருக்கிறார்கள் தெரியுமா?
ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அல்லாஹ்வையும் அல்லாஹ் விளங்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் விளங்காத தன்மை இவருடைய இதயங்களிலே அல்லாஹ் சீல் வைத்து விட்டான். அதன் காரணமாக இவன் காபிராக போய்விட்டான் கூறி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, ஆராய்ச்சி செய்வதற்கும் மார்க்கத்தை கொண்டு ஈமான் கொள்வதற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய இதயங்கள் சரியாக இருந்தால்தான் நம்முடைய கல்வி ஒழுங்காக வேலை செய்யும். இந்த இடத்திலே தொழுகையிலே கேட்கின்றார்கள், சொல்கின்றார்கள், இதா குன்தபி ஸலாத்தி ஃபஹஃபல் கல்பக, நீ தொழுகைக்காக நின்று விட்டால் உன்னுடைய இதயத்தை பாதுகாத்துக்கொள் என்று சொல்கின்றார்கள். ஏன் தொழுகையிலே ஏன் இதயம் பாதுகாக்கப்பட வேண்டும்? தொழுகையுடைய நோக்கம் என்ன? கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன். தொழுகை என்பது அல்லாஹ் மூமின்களுக்கு மேராஜாக கொடுத்திருக்கின்றான். மேராஜ் என்றால் என்ன? மேராஜ் ஷாபான் மாசத்திலே 27வது பிறையிலே மேராஜ் நாம் கொண்டாடுவோம். என்ன நோக்கம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சென்று தரிசித்தக்கூடிய நாள் மேராஜ். நம்ம மோமினாகிய நமக்கு மேராஜ் எது? ஒவ்வொரு தொழுகையும் மேராஜ். அப்படி என்று சொன்னால் நம்முடைய தொழுகை அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்படி இருந்தோம் என்று சொன்னால் அந்த முழுமையாக நிவர்த்தி பெறும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீ தொழுகைக்காக நின்று விட்டால் அல்லாஹ்வை பார்த்து தொழுக வேண்டும். உனக்கு அப்படிப்பட்ட பார்க்கக்கூடிய சக்தி இல்லை, உன் கல்விலே பூட்டு போடப்பட்டிருக்கின்றது, அல்லது உன் இதயம் மரணித்து விட்டதோ, அல்லது உன் இதயம் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்திலே நாம் தொழுக வேண்டும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, தொழுகை முழுமையாக வேண்டும் என்று சொன்னால் தொழக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தொழுகையிலே அல்லாஹ்வை தரிசிக்க வேண்டும், அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று எண்ணத்திலே தொழுகின்ற பொழுது பைக் சாப்பி வச்சவங்கிற என்ன வராது, நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் பேக்கில் புக்கு வச்சோமா வைக்கலங்கிற ஞாபகத்து வராது. வீட்டில் இன்றைக்கி மதியம் போனோன்னே நம்ம மட்டன் வாங்கி கொடுத்துருந்தோமே, என்ன செஞ்சுருக்கா, மட்டன் பெருக்கி வச்சுருக்காங்களா, குழம்பு வச்சு வச்சுருக்காங்க, ஞாபகம் வராது. அல்லாஹ் மாத்திரம்தான் வரும். ஏன் நம் உள்ளங்களிலே அல்லாஹ்வுடைய சிந்தனை வரமாட்டேங்கின்றது? பெருமானார் சொல்கின்றார்கள், உங்களுடைய தொழுகையிலே அல்லாஹ்வை பாருங்கள். ஏன் நம்மளால் பார்க்க முடியவில்லை? கண்ணியமானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூமின்கள் செய்யக்கூடிய, முஸ்லீம்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் உங்கள் இதயங்களே ஒவ்வொரு கரும்புள்ளி சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாம் செய்கின்ற சாதாரண பாவம் என்று நினைக்கின்றோம், ஆனால் இதயங்களிலே அது கரும்புள்ளியாக விழுந்து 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 நம் இதயமே மாசுபட்டு கிடக்கின்றது.
கண்ணிலே திரையை போட்டு கருப்பு திட்டை போட்டு கட்டிவிட்டு எதிர்த்தாப்பிலே வருகின்ற நபர் யார் என்று கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? வருகின்றவர்கள் பழக்கப்பட்ட குரல் உடையவர்கள் என்று சொன்னால் குரலை வைத்து இன்ன நபர் என்று கூறிவிடுவோம். இல்லை என்று சொன்னால் எப்படி கூற முடியும்? அதே போலதான் தொழுகின்ற பொழுது நம் இதயத்திலே கருப்பு அழுக்குகளை படித்து வைத்துக் கொண்டு நம்ம அல்லாஹுவை தொழுகின்றோம், தொழுகு வருகின்றோம், அல்லாஹுவை பார்க்கிறோம் என்று தக்பீர் கட்டிவிட்டால் அல்லாஹ் தெரியாது, உலகம் தெரியும், வீட்டிலே இருக்கிறது தெரியும், உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியும். நாம் அல்லாஹுவை பார்த்து தொழுக வேண்டும் என்று சொன்னார்களோ பாபல் கல்பக்க, உன் இதயத்தை நீ பாதுகாத்து கொள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, எப்படி பாதுகாக்க முடியும்? நாம் இதயம்தான் சீர்கெட்டு கிடக்கின்றது, நம் இதயம்தான் பால்பட்டு கிடக்கின்றது, எப்படி துப்புரவாக்க முடியும்? நம்முடைய ஆடைகளே அழுக்கப்பட்டு விட்டால் வாஷிங் மிஷினில் லிக்யூடோ சர்ஃபெக்ஸிலோ ஏரியிலோ போட்டு துப்புரவாக்க முடியும். நாம் என்ன ஒரு பாட்டில் சர்ஃபெக்ஸாக குடிக்க முடியும்? எப்படி துப்புரவாக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னலுக்குள்ளி செய்யும் சகாலத்தும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு துருநோக்கி இருக்கின்றது. துருக்களை போக்கக்கூடிய எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. எப்படி நமக்கு அழுக்கை நீக்கக்கூடிய சோப்புகள் இருப்பது போல, டிட்டர்ஜென்ட் பவுடர்கள் இருப்பதை போல ஒவ்வொரு அழுக்குகளை நீக்கக்கூடியதற்கு ஒரு துரு நோக்கி இருக்கின்றது. ஒரு சகாலத்துல் கல்வி, உங்கள் இதயத்தில் ஏற்பட்ட துருக்களையும் அழுக்களையும் போக்க வேண்டும் சொன்னால் திக்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டுதான் நீங்கள் போக்க முடியும். அல்லாஹுடைய திக்கரை அதிகமாக செய்வதன் மூலமாகத்தான் அந்த அழுக்குகளை போக்கி தொழுகையில் நிற்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், நாம் அல்லாஹ்வை பார்த்து தொழ முடியும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, திக்ர் என்று சொன்னால் வெளிரங்கத்திலே நாம் ஓதக்கூடிய சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹூல வலா குவத்த இல்லா பில்லாஹ், எண்ணற்ற தஸ்பீஹாத்துகள், எத்தனையோ இஸ்திக்ஃபார்கள், பாவ மன்னிப்புகள், இவையெல்லாம் திக்ர்கள் தான். இவைகள் அதிகமாக செய்வதன் மூலமாகவும் நம் கல்வியில் இருக்கக்கூடிய இருள் நீங்கும். அதே நேரத்தில் திக்ர் என்று சொன்னால் நினைப்பு என்ற அர்த்தம். திக்ர் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆன்மீகவாதிகள் விளக்கம் சொல்லுவார்கள். திக்ர் என்று சொன்னால் அது நினைப்பு, திக்ருல்லா என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு உங்களுடைய அழுக்குகள் எல்லாம் நீக்கப்படும். அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு சொன்னால் என்ன, எப்படி அல்லாஹ்வை நினைக்க முடியும்? எது நடந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்து நடக்குது. எது நடந்தாலும் சரி நன்மையாக இருந்தாலும் நம்ம நன்மை நடந்துருச்சாக்கு கை தலகால் புரியாத ஆட்டம் ஆடிடுவோம். அதே நேரத்தில் ஒரு துக்கமான விஷயம் நடந்துவிட்டால் மொத்தமாக சோர்ந்து கீழே விழுந்துருவோம். அப்படி இல்லை, நன்மையோ கெட்டையோ எது நடந்தாலும் சரி இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அல்லாஹுடைய நாட்டப்படித்தான் நடக்கிறது. சொல்லுவோம் அல்லவா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ஒரு அணுவோட அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் அசைய முடியாது. ஆகையால் அல்லாஹ்வால் தான் அனைத்து விஷயங்கள் நடக்கிறது என்ற எண்ணத்தை நம் உள்ளத்திலே கொண்டு வந்தால் நம் உள்ளத்திலே மண்டியிருக்கும் கறைகள் அழுக்குகள் போங்கும். இதன் மூலமாக தொழுகையிலே நம்ம அல்லாஹ்வை பார்த்து தொழ முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளை ஆக்கி நல்லறிவு புரிவானாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.